சரியான விடையை தேர்வு செய்து எழுதுக. மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு மக்களியல். போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கிறது. சாலை போக்குவரத்து. இந்தியாவில் தங்க நாற்கரச் சாலையின் நீளம் 5846 கிலோமீட்டர். தேசிய தொலைவுணர்வு மையம் அமைந்துள்ள இடம் ஹைதராபாத். எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து வான்வழி போக்குவரத்து. கீழ்கண்டவற்றில் எவை வானுலங்கு ஊர்தியுடன் தொடர்புடையது? இ. பவன் ஹான்ஸ். இந்தியாவில் முக்கிய இறக்குமதி பொருள் பெட்ரோலியம். எல்லைப்புறச் சாலை 1960 ஹைதராபாத். InShot செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு. மேசகான் கப்பல் கட்டும் தளம் மும்பை. புறநகர பரவல். நகரமயமாக்கலின் தாக்கம். கொங்கன் ரயில்வே 1990. நன்றி, வணக்கம்.